ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல அகலிகை படலத்துல பதினோராவது பாடல் பார்க்க போறோம். இழைக்கும் நுண்ணிடை இடை தர முகடு உயர் கொங்கை மழைக்கண் மங்கையர் அரங்கினில் வயிரியர் முழவம் முழக்கும் இன்னிசை வெறுவிய மோட்டு இள மூரி உழக்க வாழைகள் பாளையில் குதிப்பன ஓடை. இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். ஓடை அந்த நாட்டில் உள்ள நீரோடைகள், இழைக்கும் நுண் இடை பஞ்சின் நூலை காட்டிலும் நுட்பமான இடையானது இடைத்தர சுமையை பொறுக்க மாட்டாமல் மெலிந்து பின்வாங்குமாறு, முகடு உயர் கொங்கை மலைச்சிகரம் போல் ஓங்கியுள்ள தனங்களையும், மழை கண் மழை துளி போல் குளிர்ந்த கண் பார்வையையும் உடைய மங்கையர் இளம் பெண்கள் அரங்கினில் நடனமாடுகின்ற நாடகசாலையில் வயிரியர் முழவம் முழக்கும் தம்மோடு இருக்கும் பாடகர்கள் மத்தளத்தை முழக்குவதனால் உண்டாகிய இன் இசை வெறுவிய இனிமையான ஓசையை கேட்டு அஞ்சி ஓடுகிற மோடு இள மூரி பெரிய இளமையான எருமைகள் உழக்க படிந்து கலக்குவதால் வாழைகள் பாளையில் குதிப்பன. அதற்கு அஞ்சி வாழை மீன்கள் பக்கங்களில் உள்ள தென்னங்குமுகுகளின் பாளைகளின் மேல் தாவி பாயப் பெறுவன. இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். அதாவது பொதுவாகவே ஒரு பெண்ணின் இடை அப்படின்னு சொல்ற இடத்துல நம்ம இருக்கிறதுலயே ரொம்ப மெல்லிது, பொன்னிடை, மின்னிடை அப்படின்லாம், மின்னல் போன்ற இடை அப்படின்லாம் சொல்றோம்ல, அந்த மாதிரி இங்க நுட்பமான நுண் இடை அப்படின்னு சொல்றாரு. அந்த நடன பெண்களுக்கு எப்படி இடுப்பு இருக்கு அப்படின்னா ரொம்ப நுட்பமாக இருக்கு. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றாரு. இருக்கிறதுலயே ரொம்ப மெல்லிசா இருக்கிறது என்னது? நூல் இழையத்தானே நம்ம இருக்கிறதுலே ரொம்ப மெல்லிசா இருக்குன்னு சொல்லுவோம், நூறு நூல் இழை அப்படின்னு. அப்பேற்பட்ட இழைக்கும் நுண்ணிடை அப்படின்னா அந்த நூல் இழையும் விட ரொம்ப நுட்பமான இடை அப்படின்னு சொல்றாரு. அப்பேற்பட்ட இடை இடைத்தர அப்படின்னா அந்த இடையானது பின்வாங்குமாறு, அதாவது அது ஒடியக்கூடியது, அந்த இடுப்பு வந்து ஒடியக்கூடியது. ஏன் அப்படின்னா முகடு உயர் கொங்கை தனங்கள் பெண், அந்த நடன பெண்களின் மார்பகங்கள் எப்படி இருக்குன்னா மலை மாதிரி உயர்ந்து காணப்படுகிறது அப்படின்னு சொல்றாரு. முகடு உயர், முகடு அப்படிங்கிற சொல் அஹ் உயர்ச்சியை குறிக்கும்.
ஆஹ் அதே மாதிரி ஆஹ் அவர்களுடைய கண்கள் எப்படி இருக்கு அப்படின்னா மழை கண் அப்படின்னு சொல்றாரு. இங்க மழை கண்ணா மழை துளி எப்படி இருக்கு அந்த மாதிரி அவர்களுடைய கண்கள் இருக்கு. அது வெறும் வடிவத்துக்கு மட்டும் இல்ல, அதனுடைய குளிர்ந்த தன்மை, காருண்யம் கொண்ட கண்கள் அப்படிங்கிறதுனால மழைக்கண் அப்படின்னு சொல்றாரு. அப்பேற்பட்ட அதாவது நுட்பமான இடையும் உயர்ந்த தனங்களையும் குளிர்ந்த கண்களையும் கொண்டுள்ள மங்கையர்கள் அரங்குல ஆடுறாங்களாம். அப்படி ஆடும் பொழுது வைரியர் முழவம் முழக்கும். வைரியர் அப்படின்னா மத்தளம் கொட்டுபவர்கள் அப்படின்னு அர்த்தம். அப்படி மத்தளத்தை வாசிக்கக்கூடியவர்கள் அவர்கள் எழுப்பக்கூடிய ஆரவாரம், பேரொலி, அதன் காரணமாக வெறுவிய, வெறுவுதல்னா ரொம்ப அச்சப்படுதல், அப்படி அஞ்சிய மோட்டு இள மூரி, சாதாரண மூரி, மூரின்னா நிறைய பொருள் இருக்கு மூரிங்கிற சொல்லுக்கு. அதாவது வலிமை, பெருமை, பழமை, இதெல்லாம் தவிர எருது, எருமை, திமில், இப்படி இல்லாமும் பொருள் இருக்கு. அதுக்கப்புறம் முறிக்கப்படுவது மூரி, அதாவது முறிக்கப்படுவது அப்படின்னாலே ஒரு தனி துண்டம், ஒரு பீஸ்ன்னு சொல்றோம்ல, அந்த துண்டத்துக்கும் மூரின்னு பேர் இருக்கு. இதெல்லாம் தவிர எதெல்லாம் முறிக்கப்படுவதோ அது இல்லாம மூரி. இப்ப சோம்பல் முறிக்கிறது அப்படின்னு சொல்றோம் நம்ம. ஏன் அப்படி சோம்பல் முறிக்கிறது அப்படி அந்த மூரிங்கிற பேர் சொல்லி ஏன் கூப்பிடுறோம் அப்படின்னா, முறிக்கிறதுனால என்னது, அதை வந்து நீங்க சோம்பலிலிருந்து நீங்குவது, நம்ம சுறுசுறுப்பு ஆகிறதுக்காக அப்படி செய்யறோம் அப்படின்னு சொல்றோம்ல, அதனால அந்த சோம்பல் முறிக்கிறதும் மூரி தான். அப்புறம் ஒரு நெரிக்கப்படுவது, இதெல்லாமும் இப்படி இல்லாமும் பொருள் இருக்கு. இந்த இடத்துல எருமை அப்படிங்கிற பொருள்ல தான் வருது. எப்பேற்பட்ட எருமை அப்படின்னா மோட்டு இளமூரி அப்படின்னு, இளமையாகவும் ரொம்ப பெரிதாகவும் இருக்கக்கூடிய அப்படின்னு. இந்த மோட்டு அப்படிங்கிற மோடு, மோட்டு, இது எல்லாமே முகடு அப்படிங்கிற வேர்ச்சொல்ல இருந்து வந்ததுதான். இப்ப நம்ம அந்த நடன பெண்களின் தனங்கள் அப்படின்னு சொல்ற இடத்துல முகடு உயர் கொங்கை அப்படின்னு தானே சொன்னாரு. அந்த முகடு, மோடு, மோட்டு இது எல்லாமே உயர்வை குறிக்கக்கூடியது. அதனாலதான் யாராவது சும்மா வெட்டிய அப்படின்னு அண்ணாந்து பார்த்துட்டு உட்காந்து டே ட்ரீமிங் பண்றதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பகல் நேரத்துலயே எப்படி ஆண் உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறவங்கள என்ன மோட்டு வலையை பார்த்துட்டு இருக்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த மோட்டு வலை அப்படிங்கிறதே மேல உத்தரக்கட்டையை பாக்குறது அப்படின்னு அர்த்தம். அதாவது மே உயர்வா இருக்கக்கூடிய அந்த இடத்துல இருக்கக்கூடிய வலையை பாக்குறது, அதனாலதான் அதை மோட்டு வலைன்னு சொல்றோம். எதுக்காக சொல்ல வரேன், அந்த மாதிரி மோடு, மோட்டு, முகடு இது எல்லாமே மேல உயரமான அப்படிங்கிற பொருள். இந்த இடத்துல மோட்டு இளமூரி அப்படின்னா ரொம்ப பெரிதாகவும் உயரமாகவும் இருக்க, இளமையாகவும் இருக்கக்கூடிய ஆஹ் எருமை அப்படின்னு. உழக்க அப்படின்னா அது இப்ப இவங்க போடுற சத்தம், இந்த வைரிய வைரியருடைய முழவம் சத்தம் கேட்டு அங்க இருக்கக்கூடிய எருமைகள்லாம் என்ன பண்ணுது, போய் ஓடையில இருக்கக்கூடிய நீரை புதக்கடீர்னு உள்ள போய் குதிக்கிறதுனால அது அந்த தண்ணி கலங்குது. அப்படி கலங்குவதனால என்ன ஆகுது, வாழைகள் பாளையில் குதிப்பன அப்படின்னு சொல்றாரு. வாழை மீன் வந்து அங்க ஓடையில இருக்கக்கூடிய வாழை மீனானது தென்னங்குமுகுகள்ல இருக்கக்கூடிய பாளையில அப்படியே தாவி குதிக்குது மேல அப்படின்னு சொல்றாரு. இப்ப இதுக்கும் மிதிலை நகரத்துல இருக்கக்கூடிய ஓடையின் சிறப்புக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டா, ஏன்னா நம்ம வரிசையா பார்த்துட்டு வரோம்ல, முதல்ல சோலையை பத்தி வர்ணனை, அதனை தொடர்ந்து வ வயல்கள், அதுக்கப்புறம் பொய்கைகள், அதுக்கப்புறம் நதிகள், அதுக்கப்புறம் இப்போ ஓடை. பொய்கைன்னா குளம், ஓடைங்கிறது இன்னும் சின்னது, ஸ்ட்ரீம், நம்ம இங்க கிரீக்குன்னு சொல்றோம்ல அந்த இங்கிலீஷ்ல, அந்த மாதிரி சின்ன நீர்நிலைகள். இந்த இடத்துல இதுக்கும் ஓடைக்கு சிறப்புக்கும் என்ன சம்பந்தம்? ஏன்னா மங்கைகள் எப்போ ஒருத்தவங்க ஆடுவாங்க, அங்க நடன மங்கைகள் வர்ணனை தானே, நுண்மையான நுட்பமான இடுப்பு, உயர்ந்த பெரிய கொங்கைகள், இது தனங்கள், அதுக்கப்புறம் குளிர்ந்த கண்கள், அப்படிப்பட்ட மங்கைகள் அங்க நடன சாலையில ஆடுறாங்க, அந்த ஓடைகள் பக்கத்துல இருக்கக்கூடிய நடன சாலைகள்ல. அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? போன பாட்டுல எப்படி நதிகளை வர்ணிக்கும் பொழுது நாட்டு வளத்தையும் சேர்த்து சொன்னாரோ அந்த மாதிரி இங்க மிதிலை நாட்டுல கலை மேலோங்கி இருக்கு அப்படின்னா தானே நடன சாலையெல்லாம் ஆஹ் ஓடைகளின் கரைகள்ல இருக்கும். அதனால கலை எப்போ ஓங்கி இருக்கும்? மூணு வேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லாம பசி பட்னி பஞ்சம் அப்படின்னு இருக்கும்பொழுது யாராவது நான் ஓவியம் வரைய போறேன், காவியம் படைக்க போறேன்னு யாராவது போவாங்களா என்ன? அதுதானே. அப்ப இதெல்லாம் கலைகள்லாம் மேலோங்கி இருக்கு, நடனம் எல்லாம் ஊருக்கே கேட்கற மாதிரி ஆரவாரம் எப்பவுமே இருக்கு அப்படின்னா அவங்க எப்பவுமே மகிழ்ச்சியாக இருக்காங்க அப்படின்னு சொல்ல வர்றாரு. அது ஒரு கருத்து. ரெண்டாவது, அப்படி அங்க இருக்கக்கூடிய அதன் அந்த சத்தத்துல கேட்டு அஞ்சி ரொம்ப பெரிய மாடுகள், எரும மாடுகள்லாம் இது ஓடையில குதிக்குது அப்படிங்கிறாரு. அப்ப இங்கேயும் மாடுகள் ரொம்ப செழிப்புக்கான மாடுகள் தான், ஆடுகள் மாடுகள் இந்த மாதிரி உயிரினங்கள் தான் வந்து செழிப்புக்கான அடையாளம். அதனால அப்படி நிறைய மாடுகள் இருக்கு அப்படின்னு ரெண்டாவது விஷயம். அது போய் குதிக்கிறதுனால வாழை மீன்கள்லாம் பாலையில குதிக்குது அப்படின்றாரு. எப்பவுமே இந்த இடத்துல வாழை மீன் அப்படிங்கிறது நம்ம இந்த சில்வர் ஸ்கெபாட் ஃபிஷ் மாதிரி க கடல் பகுதிகளில் ஆழ்கடல்லாம் பிடிப்பாங்க, அந்த வாழை மீனை சொல்லலை. வாழை மீன்லயே நிறைய வகைகள் உண்டு. இது வந்து குறிப்பாக ஃப்ரெஷ் வாட்டர் லேக்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஓடைகள்ல இருக்கக்கூடிய வாழையத்தான் இங்கே குறிக்கிறாரு. ஏன்னா உப்பு அப்புறம் வந்து உப்பு தண்ணி என்ன அர்த்தமாயிடும். அங்க உப்பு தண்ணி கிடையாது, நல்ல தண்ணியில தான் இதெல்லாம் நடக்குது. அதனால இந்த இடத்துல வாழைங்கிறது நம்ம ஆழ்கடல்ல இருக்கக்கூடிய வாழை மீனை நினைச்சிடக்கூடாது. அப் எப்ப அந்த மீன்லாம் அங்க இருக்கும்? பொதுவாகவே ஒரு தேக்கப்பட்ட ஒரு நீர்நிலையில எதுவுமே இல்லாம வெறும் தண்ணி மட்டும் வச்சிருந்தா அது கொஞ்ச நாள்ல அது நார ஆரம்பிச்சிடும். அந்த இடம் வந்து ஒண்ணுமே இருக்காது. உள்ளுக்குள்ள உயிரினங்கள் இருக்கணும், சுத்தி முத்தி பறவைகள் இருக்கணும், அந்த தண்ணிக்குள்ளேயே மீன்கள் இருக்கணும், இது பாசி படர்ந்திருக்கணும். இந்த மாதிரி எல்லாமே சுத்தி முத்தி எல்லா உயிரினங்களும் இருந்தாதான் அந்த நீர்நிலைங்கிறது ரொம்ப சுத்தமா இருக்கும். தேக்கப்பட்ட நீர் இப்ப நம்ம தண்ணி டேங்க்ல பிடிச்சி வச்ச மாதிரி பிடிச்சி வச்சோம்னா கொஞ்ச நாள் கழிச்சு அது நார ஆரம்பிச்சிடும். அது வந்து ரொம்ப அசுத்தமாயிடும், அதை பருகவே முடியாது. எதுக்கு சொல்ல வரேன், இப்படி வாழை மீன்கள்லாம் இருக்கு அந்த மாதிரி அப்படின்னு சொன்னாலே அங்க சுத்தமான நீர், அது வேறு, அந்த ஓடையே சுத்தமானது அப்படின்னு மூணாவது விஷயம் சொல்ல வர்றாரு. சரி, அப்படிப்பட்ட வாழை மீன்கள்லாம் பாலையில் குதிப்பன அப்படின்னா, பாலைன்னா இங்க தென்னங்குமுகுகள் அப்படின்னு தானே அர்த்தம் பார்த்தோம்.
அதாவது தென்னம்பாளை அப்படின்னு. பொதுவாகவே தென்னை மரம் எங்க இருக்கும்? ஒரு சப்டிராபிக்கல் வெதர்ல தான் இருக்கும். அதனால அந்த ஓடைகளை சுற்றி தென்னை மரங்கள்லாம் நிறையா இருக்கு, தென்னம்பாளையா இருக்கு அப்படின்னு என்ன அர்த்தம்? அது வந்து நாட்டின் மிதிலை நாட்டின் வளத்தை தான் அங்கேயும் சொல்றாரு. அங்க தென் அத்தனை தென்னை மரம் இருக்கு அப்படின்னு. ஆக இந்த எல்லா விஷயங்களுமே அங்க கலையாக இருக்கட்டும், பெண்கள் நடனமாக இருக்கட்டும், முரசு கொட்டுவதாக இருக்கட்டும், ஆரவாரமாக இருக்கட்டும், அதை கேட்டு எருமைகளாக இருக்கட்டும், எருமைகள் போய் குதிச்சு வாழை மீன்களாக இருக்கட்டும், ஓடைகள்ல அப்படி வாழைகள் பாளைகள்ல தாவறதா இருக்கட்டும், இது எல்லாமே ஓடைகளை வர்ணிக்கும் விதமாக மிதிலை நாட்டின் சிறப்பைத்தான் வர்ணிக்கிறார். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. இழைக்கும் நுண்ணிடை இடைத்தர முகடு உயர் கொங்கை மழைக்கண் மங்கையர் அரங்கினில் வயிரியர் முழவம் முழக்கும் இன்னிசை வெறுவிய மோட்டு இள மூரி உழக்க வாழைகள் பாளையில் குதிப்பன ஓடை. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.